அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள இ சேவை அப்படிங்கிற இணைய சேவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு தேவையான இருப்பிட சான்றிதழ், சாதி சான்றிதழ், இன் வருமான சான்றிதழ் போன்ற அனைத்து சான்றிதழ்களையும் நாமே வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் செய்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அதற் அதற்கு என்ன பண்ணணும்? ஸோ அப்படி விண்ணப்பம் பண்ணும் பொழுது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இ சேவை அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இந்த இ சேவை வெப்சைட்டில் எவ்வாறு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விண்ணப்பம் செய்வதற்கு படத்தில் காட்டுள்ளவாறு மூன்று படிநிலைகள் உள்ளது. அதில் ஃபஸ்ட்டு படிநிலையான ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வது எவ்வாறு என்பதை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் சர்ச் பாக்ஸில் இ சேவை அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோன்னே உங்களுக்கு வரக்கூடிய ஃபஸ்ட்டு லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா W W W dot T N E Sevai dot T N dot G O V dot in அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். டிஎன்இஜிஏ கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி தான் வரும். தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய மேப் இருக்குது. அதோடைய ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா சைன்இன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ரெண்டு லாக்இன் கொடுத்துருப்பாங்க. அதில் சிட்டிசன் லாக்இன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இ சேவை சர்வீசஸ் ஃபார் சிட்டிசன்ஸ், சிட்டிசன்ஸ்க்கு என்னென்ன சேவைகள் இதில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா community certificate, nativity certificate, income certificate, so இது மாதிரி ரெவன்யூ சைடு இருக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்டுமே சர்டிஃபிகேட்டுக்குமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன் மூலியமாக எளிய முறையில் அப்ளை செய்யலாம். அப்போ அப்ளை செய்வதற்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த இ சேவை சர்வீசஸ் அப்படிங்கிறத வெப்சைட்டில் நம்மளுடைய டீட்டெயிலை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அதைத்தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஸோ ரிஜிஸ்டர் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதில் ரைட் சைடு கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா new user sign up here அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணோன்னே ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டாஸ் கொஞ்சம் ஃபில் பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த டேட்டாஸை ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் நேம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக், டிஸ்ட்ரிக்டில் நம்மளுடைய டிஸ்ட்ரிக் எதுவோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தாலுக், தாலுக்கில் நம்ம செலக்ட் பண்ணுற டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எல்லா தாலுக்குமே ஓப்பன் ஆகுது. அதில் உங்களுடைய தாலுக் எதுவோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இமெயில் அட்ரஸ், இமெயில் அட்ரஸ் வந்து கம்பல்சரி கிடையாது. அதுக்கடுத்து ஆதார் நம்பர், ஆதார் நம்பர் தேவைன்னா கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதுக்கடுத்து நுழைவு ஐடி, உங்களுக்கான ஒரு ஐடியை வந்து நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். ஸோ உங்களுடைய ஐடியை வந்து நீங்களே வந்து கொடுத்துக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்ட்னு வருது, அதனால் இதை கொடுக்க முடியாது. வேறொரு ஐடியை கொடுக்குறேன். ஸோ இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஐடி வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் வந்து நான் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுறேன். அதுக்கடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, திரும்பவும் அதே பாஸ்வேர்டை வந்து டைப் பண்ணுங்கள். அது கீழே கேப்ஸா வந்து தவறு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். இங்கே கொடுத்துருப்பாங்க, அதை வந்து தவறு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். தவறு இல்லாமல் டைப் பண்ணிவிட்டு சைன்அப் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. ஸோ ரெண்டாவது ப்ராசஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்தீங்கன்னா தான் கன்ஃபார்ம் ஆகும். இப்போ எனக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபியை நான் கொடுக்குறேன்.
ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபைட் ஓடிபி அப்படின்னு கொடுங்க. ஸோ நீங்கள் ஓடிபியை கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு registration completed successful, click here to login அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வந்திருக்கு. ஸோ இதை வந்து கிளிக் here to login அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆயிரு. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி சைன்இன் அப்படிங்கிற பேஜ் ஓப்பன் ஆயிரு. இதில் உங்களுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை வந்து டைப் பண்ணுங்கள். அது கீழே கேப்ஸாவை வந்து தவறு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு லாக்இன் அப்படின்னு கொடுங்க. அல்லது login with mobile number, mobile நம்பரை கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா லாக்இன் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் லா லாக்இன் கொடுக்குறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உங்களுடைய நேம் வந்து வந்திருக்கு. உங்களுடைய நேம் வந்துருச்சுனாவே இது உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை பயன்படுத்தி நமக்கு தேவையான சர்டிஃபிகேட்டுக்கு நாமளே எளிய முறையில் விண்ணப்பம் செய்யலாம். ஸோ மொபைல் நம்பரை பயன்படுத்தி எப்படி லாக்இன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே மொபைல் நம்பரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து லாக்இன் வித் மொபைல் நம்பர் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து என்டர் மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணுங்கள். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணால் அதே மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுங்க. ஸோ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த என்டர் ஓடிபி அப்படிங்கிற இடத்துல வந்து டைப் பண்ணணும். தவறு இல்லாமல் டைப் பண்ணுங்கள்.
ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத கொடுங்க. அடுத்ததும் உங்களுக்கு புது பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய பேர் வந்து இதில் வந்து ரைட் சைடு டாப்பில் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ். இதை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, விண்ணப்பம் ஆன்லைன் மூலமாகவே நம்ம வந்து விண்ணப்பித்து நம்முடைய நமக்கு தேவையான சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து வாங்கிக்கலாம். நன்றி.